மாடு திரும்பி வந்தா பிடிக்காத, மேல வந்தா பிடிக்காத. ஒரு ஆளு, ஒரு ஆளு. ஆஹா சூப்பர் மாடியா. அட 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 அடே அப்பா, களமே அதிர்தியா. தொண்டமாந்துறை ஜோரா கைத்தட்டு பாப்பா, ஜோரா கைத்தட்டு. அருமையான மாடு வந்து இது முடிஞ்சா புடிச்சு பாரு. ஒரு ஆளு புடிச்சு பாரு, ஒரு ஆளு புடி தம்பி, ஒரு ஆளு புடிங்க. ஆஹா ஆஹா சூப்பர் சூப்பர் சூப்பர். அட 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 அடே அப்பா சூப்பர் மாடியா. இப்ப டைனிங் டேபிள் ஒண்ணு போட்டு விடுங்கப்பா. தொண்டமாந்துறை அபி, தொண்டமாந்துறை அபி, தொண்டமாந்துறை அபி. 100 வாட்டி சொல்லியாச்சு. ஆஹா சூப்பர் மாடியா, அருமையான மாடு. தொட்டு பாரு. அடேங்க அப்பா, தங்க தேர் மாதிரி போகுது. தக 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 தகன்னு. அடுத்த மாடு
அந்த ஆட்டோ எடுத்து வந்து அந்த மாட்டை ஓட்டு போப்பா. போச்சுடா, அந்த டைனிங் டேபிள் போச்சுடா, போச்சுடா, டைனிங் டேபிள்.
புடிச்சு பாரு. ஆஹா சூப்பர் மாடியா, அருமையான மாடு. புல்லட் குரு சிக்கி மாடு, சூப்பர் மாடு. ஆஹா அருமையான மாடியா. ஆஹா சூப்பர் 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 சூப்பர். களமே அதிருதியா, களமே அதிருது. தஞ்சை மாவட்டம் புல்லட் குரு விக்கி மாடு தெறிக்க விடுது. மாடு வெற்றி பெறுதுப்பா, மாடு வெற்றி பெற்றது. கயிறு போடுற மாட்டுக்காரர் விக்கி என்ன கயிறு வழங்கும் dressing table. ஐ ஐ ஐ ஐ சூப்பர் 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 மாடியா. இந்த மாடுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் சூப்பர் மாடு. கோழி நாகராஜன் மாடு கொக்கோ வெற்றி பெற்றது. செவலைப்பா, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா, மாடு வெற்றி பெற்றது.
டைனிங் டேபிள் ஒண்ணு, டைனிங் டேபிள் ஒண்ணு போட்டு.
3 வாட்டி வச்சாச்சுப்பா. விளையாடு ஆடியோ கேளுங்க. உன் மாட்டுக்கு 3 பேர் 3 தடவை வச்சாச்சு.
நம்ம மாட்டுக்காரர் வந்து பரிசு வாங்கிட்டு போ.
அந்த மாட்டுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் நம்ம போன மாட்டுக்கு.
எஸ்ஐ ராம்குமார் உங்க லைன்ல வந்து பேரிகேட் மேல
ஆஹா சூப்பர்யா சூப்பர்யா, அருமையான மாடியா, அருமையான மாடு. டைனிங் டேபிள் போடுங்க, அண்டா போட டைனிங் டேபிள் போடுங்க. நல்ல விளையாட்டு மாடு, டைனிங் டேபிள் போடுங்க. சூப்பர் மாடு, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா, மாடு வெற்றி பெற்றது. அடுத்து தேவேந்திர குல வேளாளர் சங்கம் நிறுவனர் பாலாஜி தேவேந்திர பெரம்பூர் சார் வந்த மாடு 18. சூப்பர் சூப்பர் மாடியா. ஐ ஐ ஐ ஐ சூப்பர் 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 சூப்பர். அடா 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 அடே அப்பா, புயல் பறக்க புழுதி பறக்க சென்று விட்டார், வெற்றி விட்டார். அருமையான மாடுப்பா. அடுத்த மாடு TN 46 Thondamanthurai Kolar groups dancing rose அருண்பா. TN 46 மாட்டுக்கு சொல்லி போங்க. ஆஹா சூப்பர் சூப்பர் சூப்பர்யா சூப்பர். ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. முடிஞ்சா புடிச்சு பார், தொட்டு பார். களமே அதிர்தியா, சும்மா தெறிக்க விடுது. ஒரு ஆள் புடி.
மாடுபிடி வீரர்களை தவிர மத்தவங்களை யார் அதை
பா தம்பி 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 கொஞ்சம் தள்ளி போங்கண்ணே. மாட்டுக்காரனே மாட்டுக்காரன் தள்ளி போங்க, மாட்டுக்காரன் தள்ளி போங்கண்ணே.
வெளியில போ. சதீஷ் போங்க.
சொல்றாங்களா இல்லையாப்பா? தம்பி மாடுபிடி வீரர் முடிஞ்சா புடிச்சு பாருப்பா.
பாருங்க, சைடுல நிக்கிறாங்க பாருங்க, லெஃப்ட் சைடு. எங்களுக்கு சேர்த்து லெஃப்ட் சைடுல நிக்கிறாங்க.
மாடுபிடி வீரர் முடிஞ்சா புடிச்சு.
பாரு, அவனை விரட்டி விடுங்க.
புடிங்கப்பா தம்பி, புடிங்க.
ஆ பாரு.
ரவுடி கைது கீழே உன்ன. ஆஹா சூப்பர்யா, சூப்பர், அருமை. ஒரு ஆள் புடிச்சு பாரு, ஒரு ஆள் புடிச்சு பாரு, ஒரு ஆள் புடி, சிரமம் இருந்தா புடி, தட்டு பார். சூப்பர் மாடியா. ஆஹா ஆஹா ஆஹா, தெறிக்க விடுறியா.
மாட்டு
அண்ணா நட, அழகு நட, சின்ன நட, சிலுக்கு நட. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
வழங்கும் 3 செட்டு காட் பாக்ஸ் பா அந்த மாட்டுக்கு போன மாட்டுக்கு.
அடுத்த மாடு சோமன் ஆனந்த மாடு. தொட்டு பார், தொட்டு பார். ஒரு ஆள். ஆஹா சூப்பர் மாடியா. அண்ணனுக்கு ஏத்த மாடு, அண்ணன் மன்னனுக்கு ஏத்த மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
விழா கமிட்டி டைம்.
ஸ்கெட்ச் குரூப் சசி அவர்கள் கேடிப்பா. ஒரு ஆள் பிடிக்கணும், ஒரு ஆள் பிடிச்சு பாரு, ஒரு ஆள் மட்டும் புடி. மேல இருந்து குதிக்காத, இப்ப கீழ இருந்து புடி, கீழ இருந்து புடி பாப்பா. ஒரு ஆள் முடிஞ்சா புடிச்சு பாரு, ஒரு ஆள் புடிச்சு பாரு. அடா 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 அடே அப்பா, சிங்கவன மாடு, மாடு வெற்றி பெறுதா.
வின்னர் டி ஷர்ட் ஒண்ணு.
ஒரு ஆள், ஒரு ஆள். ஆஹா அருமையான மாடியா, சும்மா வாடி வாசா தெறிக்க விடுது. ஒரு ஆள் புடிச்சு பார். அருமையான மாடு நிக்குது. தொண்டமாந்துறை ஜான் சார்பா வந்த மாடு. மேட்டு இருங்கலூர் எஸ் ஜே பாய்ஸ் கைதிபா. கைதி உள்ள இருக்காரு. ரிலீஸ் எப்ப வரும் தெரியாது. வெளியே வருவாரா வர மாட்டாரா? தம்பி கைதியை கூட்டிட்டு போங்க. கைதி உள்ள ரொம்ப அறம் பண்றாரு. ஆஹா டே அப்பா, கைதினா கைதிதான். வாழை மரத்தையே கிழிக்குதியா, வாழை மரத்தையே அப்படியே பொழந்து விட்டுருச்சு. தம்பி இறங்கி தம்பி, என்ன போ தம்பி, அங்க அங்க போ. ஆஹா சூப்பர்யா, சூப்பர். ஒரு ஆள் மேல இருந்து பிடிக்க கூடாது, கீழே இறங்கி ஒரு ஆள் பிடி பார்ப்போம். ஒரு ஆள் பிடிச்சு பாரு. மேட்டு இருங்கலூர் எஸ் ஜே பாய்ஸ் கைதிபா. ஏ கைதியை முடிஞ்சா தொடு, கைதியை முடிஞ்சா திமில தொட்டு பாரு, புடிச்சு பாரு, நெருங்கி வா பாப்போம்.
இந்த மாட்டுக்கு ஏடிஎம்க்கு என் பாஸ்கர் தொண்டமாந்துறை வழங்கும் ஒரு சீலிங் ஃபேனு.
தொட்டு பாரு, புடிச்சு பாரு. வீரர் இருக்கிறீங்களா? ஒரு ஆள் புடிச்சு பாரு பாப்போம். கைதியை பிடிக்க ஆள் இல்லையா? அருமையான மாடு. மாட்டை பிடிக்க ஆள் இல்லாத காரணத்தால் மாடு மாடு வெற்றி பெற்றதுப்பா.
எப்பா கைத்தை பிடிச்சி வெளியே இழுத்து விடுப்பா.
மாடு வெற்றி பெற்றது. பிடிக்க தம்பி.
ஏய் கைத்தை பிடிச்சி வெளியே இழுத்து விடு.
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. கயிறு போடுங்க
ஏய் கைத்தை எடுத்துட்டு போ.
சார். அப்படியே உங்க வண்டி திரும்ப சார், பின்னாடி போ சார். கும்பலா உள்ள வராங்க சார். காவல்துறை சார், ஓம் சக்தி சார், பின்னாடி பாருங்க. ரன்வேல ஃபுல்லா கும்பலா நிக்கிறாங்க. அப்படி கிளியர் பண்ணுங்க சார் கொஞ்சம். டாடா ஏசி
ஏய் மாட்டை இழு, மாட்டை இழுப்பா, மாட்டை இழு.
அப்படியே திரும்ப sir. Groups engineer Mani, engineer Mani. ஒரு ஆள் மட்டும் பிடிக்கணும், ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும். அழகா சூப்பர் மாரியா, சூப்பர் மாரியா.
அருமையான மாடு, அருமையான மாடு, மாடு வெற்றி பெறுதா. சூப்பர் மாடுப்பா.
பெரம்பலூர் மகேந்திரா டிராக்டர் குபேந்திரன் டைனிங் டேபிள் ஒண்ணு.
அரியக்குறிச்சி எம்எல் மணி அவர்கள் வாழ்த்துக்கள். இந்த மாட்டு பிரைஸ் கொடுத்தோன்னே டைனிங் டேபிள் போடுங்க. சூப்பர் மாடு. அடுத்த மாடு டிஎன்.
எப்பா மாட்டுக்காரங்க, மாடு சொந்தக்காரங்க எல்லாம் வந்து முன்ன கொஞ்சம் பின்னாடி போங்க. தம்பி மாட்டை ஒதுக்காத.
சூப்பர், அருமையான வீரர், அருமையான காளை. விட்டுட்டாப்ல, விட்டுட்டாப்ல. வெளி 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 நின்று புடி, வெளி நின்று புடி. அந்த புடி செல்லாது, இப்ப புடி.
எழுது பிடிப்பா.
ஏய், கைத்து கீழே விடுப்பா.
விட்டு விடு, விட்டுப்பிடி விட்டுப்பிடி.
ஐந்தோடு பாலாசர் வந்த மாடு, சேலம் மாவட்டம் கூலமேடு MS அன்பு தமிழன் NK கருப்பு மாடு அவுத்து விட்டு பாயுதுப்பா. கொம்பு பிடி, கொம்பு பிடிக்காத தம்பி, கொம்பு பிடிக்காத. அருமையான மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா, மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு பெரம்பலூர் மாவட்டம் பூலாம்பாடி SS Pavith Karuppan பா. பெரம்பலூர் மாவட்டம் பூலாம்பாடி SS Pavith Karuppan. நாரலி போடாத, ஒரு ஆள் புடிச்சு பாரு, ஒரு ஆள் மட்டும் புடி. அழகுடா அழகுடா. ஏய் வாழை பிடிக்காத, வாழை பிடிக்காத. அருமையான மாடு, அருமையான மாடு. ஏய் பழனி மாட்டு மாத்தி பிடிக்காத தம்பி.
தம்பி மாட்டுக்கார தள்ளுவா
ஏய் தம்பி, உன்னை முன்னே வெளியே போக சொன்னாங்க. உன்னை விழா கமிட்டி முன்னே வெளியே போக சொன்னாங்க தம்பி.
தம்பி, மாட்டுக்காரன் பிடிக்க கூடாது.
ஆ சூப்பர்யா, அருமையான மாடு, அருமையான மாடு, அருமையான மாடு.
சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமை அருமா அருமா அருமா.
சூப்பர் சூப்பர், அருமையான மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா. அடுத்த மாடு சேலம் மாவட்டம் தம்மம்பட்டி MSK கட்டியன் சர்புதீன் மாடுப்பா.
எப்பா மாட்டுக்காரர் மாட்டுக்காரர்.
அசுரன் வேதா. ஆஹா சூப்பர் மாடியா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா. அடுத்து பெரம்பலூர் மாவட்டம் தொண்டமாந்துறை கிராமம் பி மன்னாதி வை பாப்பா TN 77 அசுரன் பைசா. மாடு ரிட்டன், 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 மாடு ரிட்டன். TN 77 அசுரன் பாய்ஸ் அண்ணன். ஆகா நடந்தே போகுதியா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் முடிஞ்சா புடிச்சு பாரு. மாடு வெற்றி பெறுதுப்பா. அடுத்து கூடமலை மாட்டு வியாபாரி JJ express மாடுப்பா. விட்டுறாத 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 விட்டுறாத. ஆஹா சூப்பர் வீரையா, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற வாழ்த்துக்கள்ப்பா. சூப்பர் வீரையா. எக்ஸ்ட்ரா அயன் பாக்ஸ் தம்பி, சூப்பர். ஜோரா கைத்தட்டு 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 கைத்தட்டுங்கயா. ஏ அந்த மாட்டை மாடு அயன் பாக்ஸ் கொடுப்பா. அந்த வீரருக்கு ஒரு அயன் பாக்ஸ், ஒரு டைனிங் டேபிள், அந்த மாட்டுக்கு அயன் பாக்ஸ் கொடு. மாடு சிறப்பு டேபிள், அருமையான மாடு. ஆஹா சூப்பர்யா. ஏய் மாடு கீழே பிடிக்க கூடாது. முடிஞ்சா ஒரு ஆளு, ஒரு ஆள் மட்டும் பிடிச்சு பாரு, ஒரு ஆளு. ஆஹா சூப்பர்யா, ஒரு ஆள் மட்டும் முயற்சி பண்ணி பார்க்கலாம். அருமையான மாடு வெற்றி பெற்றுப்பா.
அருமை அருமை அருமை.
அருமையான மாடு.
டேபிள் ஒண்ணு, டீ ஷர்ட் ஒண்ணு போட்டு.
அடுத்த மாடு திருச்சி மாவட்டம் பி பாதரப்பேட்டை அமீரன் பி அழகிரி சார் வந்த மாடு வேப்பிலைப்பட்டி விவி புரஸ் மாடு. ஒரு ஆள் மட்டும் அருமையான வீரர், அருமையான கண்ணு. ஒரு முடி மட்டும் எக்ஸ்ட்ரா போகிறார். இன்னும் ஒரே ஒரு முடி மட்டும். மாடும் சூப்பர், வீரும் சூப்பர். வீரர் வீரர் வெற்றி பெற வாழ்த்துக்கள்பா. நம்பர் 30 ஜோரா கைத்தட்டி வைப்போம். மாடு முடி, மாடு இழுத்து முடி. கொம்ப பிடிக்காத. ஏய் மத்தவங்க தள்ளி போ, மத்தவங்க டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. இன்னும் ஒரு படி மட்டும் எக்ஸ்ட்ரா பிடிக்கணும், விட்டுறாத. விட்டுட்ட மாடு வெற்றி பெறுதுப்பா. அருமையான மாடு, மாடு வெற்றி பெறு. சூப்பர் மாடுப்பா. இந்த மாடு பரிசு சிறப்பு பரிசு கொடுங்க. நல்ல மாடு. அடுத்து துறையூர் பில்லா சார்பா புடிச்சு பாரு. ஆஹா சூப்பர் மாடியா, அருமையான மாடு. புல்லட் குரு சிக்கி மாடு, சூப்பர் மாடு. ஆஹா அருமையான மாடியா. ஆஹா சூப்பர் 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 சூப்பர். களவே அதிருதியா, களவே அதிருது. தஞ்சை மாவட்டம் புல்லட் குரு விக்கி மாடு தெறிக்க விடுது. மாடு வெற்றி பெறுதுப்பா, மாடு வெற்றி பெற்றது. கயிறு போட்டுருங்க மாட்டுக்காரர் விக்கி என்ன கயிறு போட்டுருங்க.
விழா கமிட்டி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அன்னமங்கலத்தை சேர்ந்த தர்மராஜ் மகன் தர்சித் வந்து இங்க ஸ்டேஜ்ல இருக்கிறாரு, மிஸ் ஆயிட்டாரு.
ஓகே ஓகே மேடம்.
அவங்க பேரண்ட்ஸ் வந்து அழைச்சிட்டு போங்க. ஏய் நீ இறங்கு கீழே. அன்னமங்கலத்தை சேர்ந்த தர்மராஜ் மகன் தர்ஷித் ஸ்டேஜ்ல இருக்காரு, வந்து அழைச்சிட்டு போங்க.
பின்னாடி மாடுப்பா தம்பி, புல்லட் அந்த மாடு பாய வந்துரு. அடுத்த மாடு PK செவலை நினைவாக தொண்டமாந்துறை ADMK கிளை செயலாளர் பாஸ்கர் மாடு காளிவா.
சூர்யா Surya சூர்யா சூர்யா உமன் கொலை சூர்யா.
ஆஹா சூப்பர் மாடியா. மாடு ரெண்டு மாடு,
வாமா, ஒரு பையன் மிஸ்ஸிங். அவங்க
அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது.
மினி கண்ட்ரோல் வச்சுட்டு அவங்க பேரண்ட்ஸ்.
அந்த போன மாட்டுக்கு பிரைஸ் கொடுத்துருங்க. உள்ள விளையாடுற மாடு பிரைஸ் வாங்கிக்கங்க. அடுத்த மாடு வாடி வாசல்ல மாடு கொஞ்சம் வேகமா அனுப்பிச்சு விடுங்க. பின்னாடி ரொம்ப சுலபமா வருது. விழா கமிட்டியார் கொஞ்சம் பாருங்க மாட்டை. இந்த விழா கமிட்டில எங்க தான் இருக்கீங்கன்னு தெரியல, கொஞ்சம் கீழே இறங்கி போய் பின்னாடி வாடி வாசல்ல பாருங்க. நம்மளுடைய அருமையான ஜல்லிக்கட்டு பெரம்பலூர் மாவட்டத்தினுடைய புகழ்பெற்ற தொண்டமாந்துறை ஜல்லிக்கட்டு விழா மிகவும் சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதை மற்றற்ற மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
போலீஸ் வாங்க, முன்னாடி வாங்க. போலீஸ் வாங்க, கொஞ்சம் இந்த மாட்டை அனுப்பிவிடுங்க. முன்னாடி வாங்க,
தங்கப்புடன்பட்டி புல்லட் குரூஸ் விக்கி அவர்கள் மாட்டு கயிறு போட்டு கொஞ்சம் ஓட்டிட்டு போங்கண்ணே.
எப்பா அந்த ஆட்டோ எடுத்துட்டு வாப்பா.
வாங்க.
எப்பா அந்த ஆட்டோ எடுத்துட்டு வந்து அந்த மாட்டை ஓட்டிட்டு போப்பா.
போலீஸ் பிக்கப் வாங்க.
தமிழகத்திலே புகழ்பெற்ற காளை உங்களது காளை.
வாப்பா வாப்பா, ஆட்டோ எடுத்துட்டு வாப்பா. எப்பா அந்த ஆட்டோ எடுத்துட்டு வாப்பா. அந்த ஆட்டோ எடுத்துட்டு வந்து அந்த மாட்டை ஓட்டிட்டு போப்பா. போச்சுடா, அந்த டைனிங் டேபிள் போச்சுடா, போச்சுடா, டைனிங் டேபிள்.
மாட்டின் பெயர் ஆதி.
ஒரு ஆள் மட்டும் பிடிக்கணும். சூப்பர் மாடியா. மாடு வெற்றி பெற்ற டிசிஷன் வைக்க. மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு
மாட்டு உரிமையாளர் பரிசு வாங்கி.
சமயபுரம் ஈச்சம்பட்டி கொம்பன் பிரஸ் மாடு. சூப்பர் மாடு. ஒரு டைனிங் டேபிள் அருமையான மாடு. சூப்பர் மாடுப்பா.
எப்பா இந்த மாடு டைனிங் டேபிள்பா.
மாடு ரிட்டன், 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 மாடு ரிட்டன். மாட்டை ஓட்டி போன மாடு வெட்டி அறிவிச்சாச்சு. ஓட்டு போங்க.
பாப்பா மாடு தம்பி பரிசை வாங்கிங்க, ஓட்டு
பிரைஸ் வாங்கிட்டீங்க, மாட்டை ஓட்டிட்டு போங்க. கொஞ்சம் ஓட்டிட்டு போங்க. அதான் அண்ணாச்சி, மாட்டை ஓட்டிட்டு போங்க.
மாடை ஓடுப்பா.
அண்ணாச்சி
மாடு வெளியே என்ன நிறைய மாடு நிக்குது, ஓட்டுப்பா வெளியே.
ஓட்டிட்டு போங்க, ஓட்டிட்டு போங்க.
எப்பா கொஞ்சம் ஓட்டுப்பா தம்பி.
விழா கமிட்டி, விழா committee madam, rose colour T விழா கமிட்டி வேணாங்களா தம்பி? விழா கமிட்டி வெளியே இருக்கீங்க தம்பி. ஏன் அந்த ரெண்டு பேருக்கு நிக்கிறீங்க தம்பி? ஏ
இன்ஸ்பெக்டர் சதீஷ் சார், உங்ககிட்ட கொடுத்த டீம் வெளியில கீழே இறங்கி நிக்கிறானுங்க சார், பாருங்க என்னன்ட்டு.
ஆஹா, சூப்பர் மாடியா, அருமையான மாடு. மாடு வெற்றி பெறுதுப்பா.
அப்புறம் மாட்டுப்புற வந்திருக்காங்க.
ஆஹா, சூப்பர் மாடுப்பா. அடேங்க அப்பா, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. நல்லா சவுண்ட் வைங்கண்ணே. அருமையான வீரர், அருமையான காளை, காளை வெற்றி பெற்றதுப்பா. பெரம்பலூர் மாவட்டம் தொண்டமாந்துறை ஆண்ட்ரூஸ் மாடு வெற்றி பெற்றது.
ஏய் பாருங்க, Emergency emergency.
Sir மாடு பிடிக்க மாவீரர் தெம்புறதா திறமறதா கட்டுமன்ற கட்டிட்டு கை கோத்து புடிச்சுப்பார். அருமையான வீரர், அருமையான காளை. இன்னும் ஒரு புள்ளி பிடிக்கணும். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஜோரா கைத்தட்டி உற்சாகப்படுத்துற நம்பர் 29. இந்த முதல் சுற்றுல முதல் வீரர். ஜோரா கைத்தட்டி பாப்போம். தொட்டுப்பார், புடிச்சு. ஆஹா, சூப்பர் மாடியா. ஒரு ட்ரெஸ்ஸிங் அருமையான நல்ல மாடு, நல்ல பைசா போடுவோம். நல்ல அருமையான மாடுப்பா. சூப்பர் மாடு, அருமையான மாடு. முடிஞ்சா புடிச்சு பாரு, புடிச்சு பாரு. டேய், படுத்தா கீழே பிடிக்காத, மாடு கீழே படுவ பிடிக்காத. ஆய், சூப்பரா, சூப்பர் சூப்பர். எங்க பிடிக்க கூடாது. மேல இருந்து சாவி குடிச்சா புடி செல்லாது. ஏய், மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு, மேல தாவி பிடிக்காத. சூப்பர் மாடியா, அருமையான மாடு. பிரைஸ் வாங்கிக்க. அடுத்த மாடு புகழ்பெற்ற மாடு பிடிக்க மாவீரா. டேய் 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 டேய், அடடடடடடடடடடே, அப்பா புயல் மாதிரி போயா. அருமையான மாடு, சூப்பர். அடே அப்பா, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. பிரைஸ் வைக்கணும். நாமக்கல் மாவட்டம் ஜல்லிக்கட்டு நாயகர் சாலப்பா ராஜான மாடு. அருமையான மாடு, சூப்பர் மாடியா. அண்ணனை கேத்த மாடு, அண்ணன் மன்னனை கேத்த மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கினாரு. ஏ தம்பி, ஆஹா, சூப்பர் மாடு. ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு விடாத, மாடு ரிட்டன்.
ஏய்
ரெண்டு மாடு, ரெண்டு மாடு.
விழா கமிட்டி கொஞ்சம் நிப்பாட்டு. ஒரு 10 நிமிஷம் தான் இருக்கு.
சூப்பர் மாடியா. சேலம் பாகுபலி குரூப் காமாட்சியம்மன் பஞ்சாயத்து மாடு வெற்றி பெற்று அருமையான மாடு. பூசாரி மாடு, கொம்ப பிடிக்காத. அடே அப்பா, சூப்பர் மாடியா. இந்த மாடு
பெரம்பலூர் அழகிரி வழங்கும் ஒரு குக்கர்.
கரகுடி அமரன் சுதாகர் மாடு. ஆஹா சூப்பர் மாடு. முயற்சிக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெறுதுப்பா. மாட்டுக்கு பரிசு. அடுத்த மாடு புடிச்சு பாரு, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் மட்டும் புடிச்சு பாரு. சூப்பர், அருமையான வீரர், அருமையான காளை. இன்னும் ஒரு படி எக்ஸ்ட்ரா போய்க்கிட்டு விட்டுறாத. மாடுபடி வீரர் வெற்றி பெற்ற வாழ்த்துக்கள்பா. சூப்பர் வீரர். அடுத்தது கோலாறு குரு அபிஷேக் மாடு. மாட்டின் பேர் மாறன். மாடு வெற்றி பெற்றதுப்பா. முயற்சிக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. பிடி. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. சூப்பர் மாடு. ஆஹா சூப்பர் மாடியா. அடே அப்பா, அருமையான மாடியா. அப்படியே தொட்டு பாரு, புடிச்சு பாரு. ஆஹா சூப்பர்யா, சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு. அடே அப்பா, மாடு வெற்றி பெறுது. ஒரு டி ஷர்ட். ஆஹா சூப்பர் மாடி, அருமையான மாடு. மாடு வெற்றி பெறுதுப்பா. தம்மம்பட்டி சித்ரா. ஆஹா சூப்பர் மாடியா. இந்த மாடு ஒரு டைனிங் டேபிள்யா. அருமையான மாடு, சூப்பர் மாடு. இங்க சேலம் மாவட்டம் மூலப்புதூர் கட்டப்பா மாடுப்பா. சூப்பர் வீரர், சூப்பர் மாடு. இன்னும் ஒரு படி எக்ஸ்ட்ரா பிடிக்கணும், விட்டுறா தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெறாருப்பா. நம்பர் 46 பரிசு. ஆஹா சூப்பர்யா, ஜோர கைது. ஆஹா அருமையான வீரர், முயற்சிக்கு வாழ்த்துக்கள். அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்ற கடைசி மாடு 100வது மாடு. சூப்பர் வீரையா. சூப்பர் மாடியா. அடேங்க அப்பா, மாடு வெற்றி பெற்றதுப்பா. சூப்பர் மாடு. பிரைஸ் வாங்கிக்கிறேன். மாவீரன் ஆதிரிகளாக மல்லிகைப்பூ காரி, மதுரை மல்லி மணக்குது சல்லி. சூப்பர் மாடு வீட்டு போவாங்க. மாடு வெற்றி பெற்றதுப்பா. முயற்சிக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. விட்டுருங்க. வாங்க, ரெண்டு பேரும் பிடிச்சி வாங்கண்ணே. வாங்க வாங்க, வாழ்த்துக்கள் வாங்க. அடுத்த மாடு தொண்டமாந்துறை வெளிக் சார்பா வந்த மாடு. சூப்பர் மாடுப்பா. நான் நீங்க நல்ல பரிசு போடணும். நீங்க நல்ல பரிசு. பூசியப்பட்டினம் அர்னால்டு மாடுப்பா.
சூப்பர்
அர்னால்டு மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெறுது. அர்னால்டு மாடு வெற்றி பெற்றது.
இந்த மாட்டுக்கு
அழகுடா, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஸ்பான்சர் பேரு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு தொண்டமாந்துறை ஜான் சார் வந்த மாடு. பிடிக்க மாட்டீங்களா அப்ப? அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. அடுத்த மாடு. ஆஹா சூப்பர் மாடியா. அடேங்க அப்பா, நடந்தே போகுதியா. அருமையான வாய்ப்பு. ஜோர கைத்தட்டுமா. அருமையான வாய்ப்பு. சூப்பர் மாடு. உட்காந்துக்கு ரொம்ப வாழ்த்துக்கள்ப்பா. அடுத்து தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்லாநத்தம் வினோத் ராஜா மாடு. தள்ளி போன மாடு வரும், மாட்டுக்காரங்க தள்ளி போங்க. சூப்பர் சூப்பர், அருமையான வீரர், அருமையான காளை. இன்னும் ஒரு படி மட்டும் பிடிக்கிற மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். வாழ்த்துக்கள்ப்பா. சூப்பர் வீரர். அந்த வீரரை பாராட்டி ஒரு ஆள் பிடி. அப்படியே ரோசா இப்ப குழுகுற மேல பிடிக்கூடாது. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது. எகிரி பிடி தம்பி. மாடு வெற்றி பெற்றது. என்ன பிடிச்சி படிக்கிறீங்க? மாடு வெற்றி பெற்றது. கயிறு போன மாடு வெற்றி பெற்றது.
இழுத்துட்டு போ, இழுத்துட்டு போ, இழுத்துட்டு போ.
கில்லி வெற்றி பெற்றார். ஐயா மாட்டை ஓட்டி போங்க ஐயா. பெரம்பலூர் மாவட்டம் பூலாம்பாடி கடம்பூர் KMP சாமினால் மங்கப்பட்டி இன்னால் தம்மம்பட்டி சரவண.
மாட்டுக்கார பரிசு வாங்கிட்டு போங்க. மாட்டுக்காரரு பரிசு வாங்கிட்டு
அடேங்க அப்பா, ஆர்த்தி பேசுமான கொக்காண்டானா மனோஜ் அவர்களுக்கு மனமாத ஒரு ஆள் படி.
விழாக்குள்ள வாங்க ஒரு அண்டாப்பா.
அருமையான மாடு, மாட்டை அப்படியே ஓட்டிட்டு போனேன். அருமையான மாடியா, அண்ணன் நட, அழகு நட, சின்ன நட, சிலுக்கு நட.
பிரைஸ் வாங்கிட்டு போ அப்பா. மாட்டுக்காரன பிரைஸ் வாங்கிட்டு போ.
அடுத்த மாடு கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருப்பன் குரு. மாடு பிடிக்கும் மறவர் கூட்டமே கை கோத்து புடிச்சு பாருனாச்சு. மாடுபட மாஞ்சா இருந்தா மாட்டப்படி, மேல இருந்து எகிரி பிடிக்காத, மேல இருந்து எகிரி பிடிக்காத, கீழ இருந்தா பிடிச்ச.
கீழே இருந்தா பிடிச்சா இருப்பா.
சூப்பர் சூப்பர், அருமையான வீரர், அருமையான காளை. வீரரும் சூப்பர், காளையும் சூப்பர்னு ஒரு படி மட்டும் எக்ஸ்ட்ரா பிடிக்கணும், விட்டுறாத. ஆஹா சூப்பர்யா, வீரருக்கு பிரைஸ் கொடுத்துருந்தேன். அடுத்து வரப்போற மாடு பெரிய ஊராட்சி மன்ற தலைவர் கஜேந்திர மாடுப்பா. அருமையான மாடு. ட்ரிபிள் எஸ் வழங்கும் சிறப்பு 500 ரூபாய். விழா கமிட்டி வழங்கும் ஒரு அண்டா. மாடுமுறை வீரர் வெற்றி பெற வாழ்த்துக்கள்பா. வீரருக்கு வாழ்த்துக்கள். சிறப்பு 500 வாங்கிப்பா தம்பி. அடுத்து சேலம் மாவட்டம் கூடமலை மாட்டு வியாபாரி. ஒரு ஆளு. ஆய் சூப்பர்யா, சூப்பர் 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 சூப்பர். ஒரு ஆள் மட்டும் பிடிக்கணும். அருமையான மாடியா. ஏ பில்லா மாடு கில்லா மாதிரி போச்சியா. முடிஞ்சா புடிச்சு பாரு. ஆஹா சூப்பர் மாடியா. அடேங்க அப்பா, ஜே ஜே மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார பணத்தை வாங்க, மாட்டுக்கார என் பணத்தை வாங்கிட்டு பிரைஸ் வாங்கிட்டு பாரு, திரும்பி வருவீங்க. அடுத்தது
மாட்டுக்கார ட்ரெஸ்ஸிங் டேபிள் இங்க இருக்குப்பா, இங்க இருக்க வந்து வாங்கப்பா. எப்பா உடுப்பா, உடுப்பா, மாட்டை உடுப்பா. எப்பா எப்பா மாட்டை உடுப்பா, ஒரு அண்டா கொடுப்பா.
இந்த மாட்டுக்கு ஒரு அண்டாப்பா, இந்த மாட்டுக்கு ஒரு அண்டா. அடுத்த மாடு தொண்டமாந்துறை TN பாட்டி, சேலம் மாவட்டம் வி முன்னர்பாளையம் மதுரகாளி மாடுப்பா. அருமையான மாடு. விளையாட்டு மேம்படுத்துறை அமைச்சர் உதவி செயலாளர் 500. ஆஹா சூப்பரா, அருமையான மாடு, அருமையான வீரர். இன்னும் ஒரு முயற்சி மட்டும். மாடுபடி வீரர் வெற்றி பெற வாப்பா, வாழ்த்துக்கள் வாப்பா. பரிசு வாங்கிக்கவா தம்பி. இன்னொரு தடவை கொம்புடி கூட சிறப்பரிசு 500. ஒரு ஆள் மட்டும் பிடிக்கணும், ஒரு ஆள் மட்டும் பிடிக்கணும். விட்டுறாத விட்டுடாத விட்டுடாத, நல்லா பிடிக்கணும். நல்லா இறுக்கி பிடி, ஒரு ஆள் மட்டும் பிடி, மொத்தம் டிஸ்டர்ப் பண்ணாத ஒதுங்க. மாடும் சூப்பர், வீரரும் சூப்பர். இன்னும் ஒரு படி பொடி விட்டுறாத. 123 மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். எல்லாம் கொடுத்துரும். ஒரு ஆள் மட்டும் பிடிக்கணும். அருமடா, சூப்பர் வீரர். ஆஹா அருமையான மாடு தம்பி, அருமையான மாடு. இங்கேடா வந்த கருப்பா, இங்க வந்தா உன்னை புடிச்சாடா. ஏ தம்பி வா, வீரருக்கு வாழ்த்துக்கள். வா வா வா. 120 பிரைஸ் வாங்கிக்க. இந்த மாட்டிற்கு ஒரு அண்டாப்பா. மலர் மோட்டார் சொல்ல ஒரு அண்டா. சூப்பர் மாடுப்பா. அடே அப்பா, மாடு வெற்றி பெற்றதுப்பா.
விழா கமிட்டியில ஒரு அண்டா. அருமையான மாடு, அருமையான வீரர். முயற்சி பண்ணுங்க. மாடும் சூப்பர், வீரரும் சூப்பர். அருமையான வீரர், வீரர், வீரருக்கு வாழ்த்துக்கள். வீரர் வெற்றி பெற்றார், வாழ்த்துக்கள்ப்பா. அடுத்த மாடு சேலம் மாவட்டம் கொட்டவாடி ஜெயம் பாய்ஸ் ராக்கிப்பா. பாலாஜி மாடு. ஒரு ஆள் மட்டும் சூப்பர் மாடுப்பா. அந்த வீரருக்கு பரிசு. 109 வீரருக்கு பரிசு. அடுத்த மாடு திருச்சி மாவட்டம் நடுஇருங்கலூர் கவின் காளைப்பா. மாட்டின் பெயர் பைரவா. தொண்டமாந்துறை ரஜினி சர்பந்த மாடு. கள்ளக்குறிச்சி இன்ஜினியர் மணி வழங்கும் ஒரு சீலிங் ஃபேன். ஓட்டிட்டு போனேன், ஓட்டிட்டு போனேன், கோச்சுக்காரன் ஓட்டிட்டு போனேன், மாட்டுக்காரன் மாட்டை ஓட்டிட்டு போங்கண்ணே. இப்ப அந்த மாட்டை சிறப்பு பரிசை பாராட்டி சிறப்பு பரிசு வாங்கி கொடுப்பா. எங்க போயிட்டாரு அவரு? போயிட்டாரா? எங்க போற அண்ணன் பணம் போட்டுட்டு இருந்தாரு. திருச்சி மாவட்டம் நடுஇருங்கலூர் கவின் காளை. மாட்டின் பெயர் பைரவா. தொண்டமாந்துறை ரஜினி சார்பா வந்த மாடு. இந்த மாட்டிற்கு கள்ளக்குறிச்சி இன்ஜினியர் மணி வழங்கும் ஒரு சீலிங் ஃபேனுப்பா. உள்ளகிற மாட்டுக்கு, இந்த மாட்டுக்கு இல்ல, உள்ளகிற மாட்டுக்கு. நான் மாட்டுக்காரனே மாட்டை ஓட்டிட்டு போங்கண்ணே. மாடுதான் கயிறு இருக்குல்ல, கயிறு ஓட்டு போ தம்பி, புடிச்சு ஓட்டிட்டு பாப்பா. டைம் எல்லா மாடும் இருக்கணும்பா. உன் மாடு வச்சுல ஓட்டிட்டு போ. கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடு தம்பி. இந்த மாட்டுக்கு விழா கம்பெனி ஒரு அண்டா. அருமையான மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா. அழகுடா, நடக்கிற நடை அழகு, காளையின் திமிழ் அழகு, பிடித்தால் உன் வீரம் அழகு. மாடு வெற்றி பெறுதுப்பா. அடுத்த மாடு
கண்ட்ரோல் ரூம் வாங்க, மினி கண்ட்ரோல்.
மாட்டை வச்சுக்கோ. ஒரு ஆள் மட்டும் பிடிக்கணும். ஆஹா சூப்பர். எல்லாம் விட்டு விட்டுட்டு பிடிக்கிறப்பா. மாடு வெற்றி பெறுதுப்பா. அருமையான மாடுப்பா தம்பி. ஒரு அண்டா வாங்கினேன். விழா கமிட்டி ஒரு அண்டா, பணத்தை வாங்கினேன். அடுத்த மாடு. அடுத்த பெரும்
உடனடியாக காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு வரவும்.
ரன்வேல கலெக்ஷன் பாயிண்ட் அந்த பாருங்க, எவ்வளவு பேர் இருக்காங்க.
அவர் இல்லை என்றால்
சூப்பர் மாடுப்பா.
விழா கமிட்டி மாடு விட வேணாம், நிப்பாட்டுங்க.
உடனடியாக காவல் கட்டுப்பாடு வரவும்.
பெரம்பலூர் மாவட்டம் KVS Balu brothers மாடு. விழா கமிட்டி ஒரு அண்டா. ஆஹா சூப்பர் மாடியா, அருமையான மாடு. மாடு வெட்டி பெறுதுப்பா. மாடு வெட்டி ரெண்டு பேரும் கண்டிச்சு மாடு வெட்டி பெறுது. சூப்பர் மாடு, நல்ல பரிசா போட்டுங்க. அடுத்த சேலம் மாட்டுக்கு ஒரு அண்டாப்பா. பரப்பந்தட்டு சந்திரவோட. அடே அப்பா, ஓங்கி அடிச்சா ஒன்றை வேட்டுறான். ஏய், அடுத்த வருஷம் 1 கிலோ வெள்ளி கட்டலாம்.
போ. இங்க வந்தா பிடிப்பான்னு தெரியுமா தெரியாதா? இந்த ஒரு படி புடி. அடா கருப்பா போனி அப்படியே போலாம்டா.
விழா கமிட்டி கொஞ்சம் வாட்ச் பண்ணுங்க.
வீரனுக்கு வாழ்த்துக்கள். ஆபத்து விட்டுது வா, வாழ்த்துக்கள் வா. போனே ஓ தள்ளி போகனே. சூப்பர் வீரையா. ஏ தம்பி உண்மையை அருமையா குடிச்ச. பாண்டிமுனி ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள் புடி திருப்தி இல்லை. மாடு வெற்றி பெற்றதுப்பா. அருமையான மாடு. பிரைஸ் ஒரு ஆள் மட்டும் பிடிக்கணும் தம்பி, சொல்லட்டுமா இல்லையா? ஆஹா சூப்பர், அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது. ரெண்டு கைத்தட்டுங்க, கைத்தட்டு வாங்க அங்க மாரியா. திருச்சி மாவட்டம் மேட்டிருந்தூர் கப்பல் குமார் மாடு மாற்றி பேர் கலவரம். ஒரு டைனிங் டேபிள். அண்ணா மைக் சவுண்ட் வைங்கண்ணே. இந்த ஆட்டம் ரைட் சைடுல இருக்கிற மைக்கு கருப்பு ஒயர் மைக்கு சவுண்ட் வைங்க. ஒரே ஒரு பாயிண்ட் எக்கோ வைங்க லைட்டா. திருச்சி மாவட்டம் மேட்டிருங்களூர் கப்பல் குமார் மாடு வெற்றி பெறுதுப்பா. அடுத்த கோனேரிப்பட்டி எம்பி ஆண்டனி. ஆஹா சூப்பர் மாடுப்பா. சூப்பர் வீரர், சூப்பர் மாடு. விட்றா தம்பி, வீரருக்கு வாழ்த்துக்கள்ப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள். ஆஹா அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. பிரைஸ் வைங்கப்பா மாட்டுக்காரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ஆஹா பிடி திருப்தி இல்லை மாடு. ஒரு அண்டா. ஆஹா அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. நல்ல மாடு. பூலாம்பாடி பெரியசாமி மாடு. கொம்ப பிடிக்காத மாடு வெற்றி பெற்றதுப்பா. அருமையான மாடு. மாட்டுக்கு ஒரு அண்டை. சிங்கத்தமிழ ஒரு ஆள் பொடி. ஆஹா அழகுடா அழகுடா, சூப்பர் சூப்பர். அருமையான வீரர், அருமையான காளை. உற்றா தம்பி, வீரருக்கு வாழ்த்துக்கள்ப்பா. பரிசு வாங்கிக்கவா. சூப்பர் மாடுப்பா. அருமையான மாடு தம்பி. மாடு வெற்றி பெறுப்பா. அருமையான மாடு, அம்சமான மாடு, அருமையான மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள். ஆஹா சூப்பர் மாடியா. அடேங்க அப்பா, இளையசிங்க மாடு வெற்றி பெற்றதுப்பா. டைனிங் வைக்கிற சிறப்பா சொன்ன பெருமல் ஃபேனு. ஆஹா அருமையான மாடியா. ஒரு வெளியே போயிருங்க. அருமையான மாடு விளையாடும். அப்படியே அப்படியே ரவுண்ட போட வாழ பிடிக்காத, அப்படியே விளையாடும். சொன்னா ஒரு iron box extra iron box, ஒரு டைனிங் டேபிள், ஒரு அயன் பாக்ஸ் இங்க வாங்கி தலைவா. இன்ஜினியர் மணி, கள்ளக்குறிச்சி இன்ஜினியர் மணி வழங்கும் ஒரு ஃபேனு. ஒரு ஆள் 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 ஒரு ஆள். ஆஹா சூப்பர் மாடு, அருமையான மாடு, அற்புதமான மாடு, அம்சமான மாடு. சேர்வை மாடு, ஒரு டைனிங் டேபிள். பிடி திருப்தி இல்லை மாடு பாரு, தொட்டுப்பாரு. விட்றா தம்பி, நல்லா பிடிக்கணும். இன்னும் ஒரு புடி எக்ஸ்ட்ரா புடி, இன்னும் ஒரு புடி எக்ஸ்ட்ரா புடி தம்பி, இன்னும் ஒரு புடி எக்ஸ்ட்ரா புடி.